நம்பிக்கை. ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மணிங்கிற பையன் அவங்க அம்மா அப்பாவோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தான். மணி ரொம்ப நல்ல பையன், பொறுப்பானவனாகவும் புத்திசாலியாகவும் இருந்தான். மணிக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. அது என்ன கனவுன்னு கேட்டால், அவன் வீட்டு முன்னாடி ஒரு அழகான பூந்தோட்டம் அமைக்கணுன்றது தான் அவனுடைய மிகப்பெரிய கனவு, லட்சியமாக இருந்தது. மணி நேராக அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா, நம்ம வீட்டு முன்னாடி ஒரு பெரிய தோட்டம் இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறான். அதுக்கு அவங்க அம்மா மணியை பார்த்து, நல்ல ஆசைதான்ப்பா, ஆனால் எங்கள் மண் உலர்ந்திருக்கே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே கிராமத்தில் இருந்த ஒருத்தர், இந்த மண்ணில் செடி முளைக்கும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குள்ளே இன்னொருத்தர் சொல்கிறாரு, மணி உன் நேரத்தை வீணாக்காத, இங்கே செடியெல்லாம் வளராது அப்படின்னு சொல்கிறாரு. மணிக்கு வருத்தமாக இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது. முளைக்குமான்னு தெரியலம்மா, ஆனால் நான் முயற்சி செஞ்சு பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்குறான். அதை கேட்ட அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ நினைக்கிற மாதிரியே பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள்லேருந்து மணி மண்ணை உயிர்ப்பிக்கும் வேலையை தொடங்குறான். மணி அந்த ஊரில் ஒரு சின்ன ஊற்று இருந்தது. அந்த ஊற்றிலிருந்து தினமும் தண்ணி கொண்டு வந்து அந்த உலர்ந்த மண் மீதை தெளிக்கிறான். இது தினமும் ஒரு நாள் தவறாமல் தினந்தோறும் அதை செய்கிறான். அதே போல் நம்பிக்கையோடு தண்ணி ஊற்றிட்டு இருந்தான். ஒரு வாரம் போச்சு, 2 வாரம் போச்சு, 3 வாரம் போச்சு. ஆனால் அந்த மண்ணில் எந்த மாற்றமும் ஏற்படலை. ஆனால் மணி மட்டும் நம்பிக்கை இழக்கலை. ஒரு நாள் காலையில் சூரியன் உதிக்கும் நேரம் மணி போய் பார்த்தான். அந்த இடத்த பார்த்த உடனே, அம்மா அம்மா பாருங்கம்மா, முளை வந்திருக்கு, நிஜமாவே வந்திருக்கு என்று துள்ளி குதிக்கிறான். அப்பாவும் அப்போ தான் ஊருக்கு போயிட்டு திரும்பி வராரு. மணி மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு மணி, என்ன துள்ளி குதிக்கிற, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. உடனே மணி சொல்கிறான், அப்பா அப்பா இங்கே பாருங்கப்பா, முளை வந்திருக்கு பாருங்க அப்படின்னு அப்பாவுக்கு காட்டுறான். அப்பாவும் அம்மாவும் மணியை பார்த்து, இதுக்கெல்லாம் உன்னுடைய முயற்சி, பொறுமை இதெல்லாம் தான் காரணம், உன்னுடைய நம்பிக்கை அதுதான் முக்கிய காரணம் அப்படின்னு அவனை வெகுவாக பாராட்டுறாங்க. அவனும் அதை அக்கறையாக தினந்தோறும் தண்ணி விட்டு பராமரிச்சுட்டு வந்தான்.
சில மாதங்களில் அந்த முளை அழகான செடியானது. அந்த வளர்ந்த செடியை பார்த்த மணி துள்ளி குதிச்சு மகிழ்கிறான். இங்கேயும் அங்கேயும் தாவி தாவி குதிக்கிறான். அவ்வளோ மகிழ்ச்சி அவனுக்கு. இந்த ஒரு செடியைப் போல பல பூச்செடிகளை உருவாக்கி ஒரு பெரிய பூந்தோட்டத்தையே உருவாக்கினான் மணி. அவன் கனவு பலித்தது. ஊர் மக்கள் அனைவரும், மணி, உன் நம்பிக்கைக்கும் உழைப்புக்கும் கிடைத்த வெற்றி இது என்று அவனை வெகுவாக பாராட்டினார்கள். அப்பாவும் அம்மாவும் எங்களுக்கு பெருமை சேர்த்து விட்டாய் மணி என்று அவனை பாராட்டினர்.
நம்பிக்கை ஒரு விதை, முயற்சி ஒரு நீர், பொறுமை ஒரு வெளிச்சம். இவை சேர்ந்தால் முளைக்காத கனவும் ஒன்றுமில்லை.
நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை, செய்கிறேன் என்ற முயற்சி, செய்தே தீருவேன் என்ற உழைப்பு, இந்த மூன்றும் இருந்தால் வெற்றி நிச்சயம். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போமா?